Hi, doctor Sundar Paramarthalingam. நம்ம JK பாரம்பரியாவின் மமத வீர்யா ஆயுர்வேதா ஜாம் விந்து முந்துதல், விந்து நீர்த்தல் பிரச்சனையை சரி பண்ணுமா? நிச்சயமாக சரி செய்யும். ஏன்னா இது இதனோட அடிப்படையான காரணத்தை இதை வந்து கிளியர் பண்ணுறதுனால. என்ன காரணம்? முக்கியமான ஸ்ட்ரெஸ்ஸு, விந்தினுடைய அந்த குவாலிட்டி, அதனுடைய குவான்டிட்டி குறைவு, இதுதான் முக்கியமான காரணமாக இருந்துட்டு இருக்கிறதுனால இதில் அடாப்டோஜெனிக் ஹெர்ப்னு சொல்கிற இந்த அஸ்வகந்தா, வல்லாரை, அதிமதுரம் போன்ற முக்கியமான தண்ணீர் விட்டான் கிழங்கு போன்ற முக்கியமான சேர்மானங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால இது மைண்டை வந்து காம் பண்ணும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸிலேருந்து நமக்கு ரிலீவ் செய்ய வைத்து regulate the and support the ஸ்பெம்முடைய production, அதோடைய அந்த விந்துக்களினுடைய உற்பத்தியையும் அதனுடைய அந்த திறனையும் மேம்படுத்த வல்லது. ஸோ இது வந்து பாடி மைண்டு காம் பண்ணி அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுறதுனால மிகச்சிறந்த வகையில் அந்த விந்து முந்துதல்ங்கிற பிரச்சனைக்கும் விந்து நீர்த்தல்ங்கிற பிரச்சனைங்க, விந்துவினுடைய நீர்த்தலுக்கான அடிப்படை காரணம் என்ன? அதிகப்படியான உடல் சூடு, அதிகப்படியான அந்த பயம், அந்த செக்ஷுவல் நேச்சுரலான செக்ஷுவல் டிசைர் இல்லாமல் அதிகப்படியான ஒரு படபடப்பு, அந்த வேகம், இதுதான் அடிப்படையான காரணம். ஸோ இதை ரிலீவ் பண்ணுறதுனால விந்து நீர்த்தல் பிரச்சனைக்கும் மிகச்சிறந்த தீர்வாக நம்ம மமத வீரியா அமையும். நன்றி.